ரெண்டு சின்ன வெங்காயம் உள்ளே சாப்பிட்டிங்கன்னா இதயத்தில் அடைப்பே வராது. ஏன்னா அது இன்றைக்கி எல்லாருக்கும் தேவை. வயகர மாதிரின்னு வச்சுங்களேன், எழுபது வயசில் கூட குழந்தை பெற்றுக்கலாம்.
Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நான் பாருங்கள், காலங்காத்தால எவ்வளோ வேலை நடக்குது பாருங்கள். வெங்காயங்க சும்மா வெங்காயம் அரிஞ்சது கொடுப்பா, ஒரு முழு வெங்காயம் கொடு. கிராமத்தில் என்னென்னலாம் பண்ணின்னு இருக்காங்கன்னா, நாமெல்லாம் வந்து என்னமோ வச்சு ஆஸ்பத்திரிக்கு போய் ஆஞ்சியோ பண்ணுறோம், அப்புறம் எக்கோ பண்ணுறோம், இசிஜி பண்ணுறோன்னு சொல்லி. இது பாருப்பா, இதுதான் வெங்காயம். அதெல்லாம் காட்டணும் வேறு நம்ம ஆளுங்களுக்கு. இந்த வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க. அதான் மூக்குலேருந்து தண்ணி வரும், கண்ணுலேருந்து தண்ணி வரும். பார்க்கறதுனால வரல, இன்னும் நிறைய சாப்பிட்டா எனக்கும் வரும். மூக்கில் வரணும் தண்ணி எனக்கு வருது பாருங்கள். இந்த வெங்காயத்தை, சின்ன வெங்காயம் நல்லது, ரெண்டு சின்ன வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி காலையில் சாப்பிட்ட பிறகு, வெறும் வயிற்றுலலாம் வேணாம், சாப்பிட்ட பிறகு ரெண்டு சின்ன வெங்காயம் உள்ளே சாப்பிட்டிங்கன்னா இதயத்தில் அடைப்பே வராது. இதே சின்ன வெங்காயத்தை நீங்கள் பல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா அது இன்றைக்கி எல்லாருக்கும் தேவை. வயகர மாதிரின்னு வச்சுங்களேன், எழுபது வயசில் கூட குழந்தை பெற்றுக்கலாம். ம் அது இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். இந்த வெங்காயத்தை இப்படி சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டிங்கன்னா இதய அடைப்பை போக்கும், இதய அடைப்பை போக்கும், செரிமானத்தை சீராக்கும், மூத்திரம் நல்லா போகும், மூத்திரம் நல்லா போகும். இதையும் பயன்படுத்திங்க.